என்னல ஆட்டம் இது? ஏழு ஓடு.
மாரியம்மாள்.
ஹாய் மக்களே, நாளை பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ். எல்லாத்துக்குமே இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள் தானே சொல்லணும். ஹாப்பி கிறிஸ்மஸ் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து க்ரூஸ்பர் ஏரியாவில் நம்ம இந்த ஃப்ளட்டுக்கு இது பண்ணும்போது நம்ம கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்த தம்பி பாலா இருக்கான் பார்த்தீங்களா, விஜய் மக்கள் இயக்கத்தில் மாவட்ட இளைஞரணி இதில் இருக்கான். அவன் தான் நம்மளை பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ணி இருந்திருக்கான். சி பண்ணியிருந்திருக்கான்ல, இன்வைட் பண்ணியிருக்கான். ஐயோ ரோலாக இன்வைட் பண்ணியிருக்கான். அங்கே தான் போக போகிறோம். எல்லாத்துக்கும் அந்த ஏரியாவில் மக்கள்லாம் இருப்பாங்க தெரியுமா. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்மஸை முன்னிட்டு கொடுக்க போகிறாங்க. அதுக்கு தான் நம்மளை இன்வைட் பண்ணியிருக்கோம் கொடுக்குறதுக்கு. அங்கே தான் போக போகிறோம். வாங்க, பொருட்கள்லாம் கொடுத்துட்டு அப்படியே வந்து நம்ம ஏரியாவுக்கு போகலாம். சரியா? நம்ம ஏரியாலையும் செட்டில் அடிச்சிருக்காங்க, அதை காட்டுறேன். வெயிட் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் போட்டுருங்க, நீங்கள் போட்டுருங்க. ஆ போடணுமா?
நேசமணி அவர்களை வருக வருகவென்று வரவேற்கிறோம். விஜய் மக்கள் இயக்கம் தூத்துக்குடி மாவட்ட இளைஞரணி ஜில்லா பாலா தல ஏழு அங்கன இருந்த நிவாரண உதவி வழங்குபவர்கள் அந்தோணி அம்மாள் அவர்கள் வாங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பசங்களுக்கு கொடுங்க, சாப்பிடுங்களேன். அடப்பா
அடுத்து ஜெனிபர் ஜெனி ஜெனி மாரியம்மாள் மரிய நித்யா.
அவன் சாங் எப்பவும் போடுவாங்க, ஆடலான் இருக்கான். ஓகே ப்ரோ, அவ்வளோதான், கிளம்புறேன், போயிட்டு வரேன். Thank you.
Vijay மக்கள் இயக்கம் தூத்துக்குடி மாவட்ட இளைஞரணி ஜில்லா பாலா தளபதியின் ஆசியோடு மாநகர
போம்மா. இந்த ஏரியாவில் இந்த லைட்டா? இப்போ நம்ம ஏரியா ஆனால் பரவாயில்ல, நல்லா அடிச்சிருக்காங்க. என்ன நம்ம ஏரியா என்ட்ரன்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதை அடிச்சிட்டாங்க. ஆ வெள்ளை கடை இருந்துச்சு. இப்போ உடனே பார்த்தீங்கன்னா பேக் டு ஃபார்ம் கொடுத்து ஃபுல்லாக லைட்டாக அடித்து ஸ்பாட் அடிச்சாச்சு. ஏரியாவில் ஸ்பாட்டை போட்டாச்சு. என்ன பேம்பர்ஸை போட்டு ஆட்டதை பாரு. இல்லை போடு, வெறி கொண்டு ஆடிட்டு இருக்கானே. ஆ ஏழு அது சட்டி போடாம என்னால பேம்பர்ஸை போட்டு ஆடுற? ஏழு என்னெல்லாம் ஆட்டம் இது? ஏழு ஓடு, வேற ஸ்டெப் போடு, வேற ஸ்டெப் போடு, வேற ஸ்டெப் போடு. அவன் ஒரு வேற மாதிரி ஒரு இதுல இருக்கான். அவன் யாரையும் கண்டுக்கல. சுத்தாத, தலை சுத்தும். நின்றாடு நின்றாடு. Boat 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 boat. Sasi light எரியுதா? நீ அல்லையா? டான்ஸ் அல்லையா? ஏன்பா இப்படி முழிக்க? ஆ அந்த லைட்டு கிளியர் அடி. பேம்பர்ஸ் போட்டு ஆட்டம் அவ்வளோதான். ஏய் ஏய் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட் அடிச்சு ஆடிட்டு இருக்காங்க பசங்க. ஃபுல்லாக அப்படியே போ. இங்கே பார்த்தீங்கன்னா ஏரியாவில் லைட்டு மட்டும், ஸ்பாட்லாம் அடிக்கலை. ஃபுல்லாக தூத்துக்குடி பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் வைப்பு வந்துட்டு மழையில இருந்து மீண்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் வைப்புக்கு வந்துட்டாங்க. ஆ கொஞ்சம் மெயின் ஏரியாக்கள்லாம் வந்துட்டு இப்போது இன்றைக்கி நைட்டு எப்படி இருக்கும் தெரியுமா? வேறு லெவலில் இருக்கும் நைட்டு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் நான்லாம் டிஷர்ட்லாம் ஆர்டர் போட்டு பிரவீன் எல்லாம் டிஷர்ட்லாம் இதுக்காண்டி ஸ்பாட்டுக்காண்டி ஆர்டர் போட்டுலாம் ஸ்டேட்டை போக முடியாது. ஃபுல்லாக இந்த இதெல்லாம் இப்போ தான் வச்சிட்ருக்காங்க. இன்னும் இதெல்லாம் டைம் ஆகும் போல். அங்கே உள்ளுக்குள்ளே வச்சுருக்காங்க போல், கடற்கரையில் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி மக்களே, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அலப்பறை வந்து பயங்கரமாக இருந்திருக்க வேண்டியது. இந்த மழை வந்து வெள்ளம் வந்ததுனால பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் எல்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த டைம் பண்ணால் நல்லா இருக்காதுன்னு பார்த்தீங்கன்னா நிப்பாட்டிட்டாங்க, இந்த வருஷம் வேண்டாண்டு. ஆனால் ஓரளவுக்கு ரெக்கவர் ஆனதுனால ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பாட் அடித்து ஏரியாவில் மட்டும் ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபுல்லாக ஏரியா ஃபுல்லாக சுற்றுற கேரல்ஸ் வந்து நடக்க முடியாமல் போச்சு இந்த வருஷம். அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா இதுக்கு டபுளாக வேறு லெவலில் ஃபன் பண்ணுவாங்க, கண்டிப்பாக நம்புவோம். அடுத்த வருஷம் இந்த டிசம்பரில் எதுவும் வந்துடக்கூடாது. ஆனால் கரெக்டாக டிசம்பரில் வருது. டிசம்பரில் தான் எல்லா கர்மமும் வருது, அதான் ஒன்று பிரச்சனை. இங்கே திரேஸ்புரம் உள்ளேயும் பார்த்தீங்கன்னா அடித்து வச்சுருக்காங்க. ஆனால் எல்லாம் ஆஃபில் இருக்குது. இப்போ பூசைக்கு போயிருப்பாங்க போல் எல்லாம். டிஜே அந்த செட்டப்பு ஃபுல்லாக வச்சு வச்சுருக்காங்க பெருசாக. இனி போயிட்டு வந்து தான் ஃபன் இருக்குது. ஏப்பா சரி மக்களே, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாங்கள் டயர்டாக இருக்கோம். அலைஞ்சு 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 ரெஸ்ட்டே இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓவர் டயர்டாக இருக்குது. நைட்டு வர முழிச்சிருப்போமானே தெரில. போனோன்னே மலர்ந்துடுறோம். இன்றைக்கெல்லாம் வலி முது இதுகளை கழுத்தெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிட்டு காலெல்லாம் குடரமாக வலி, அப்படியே ஏதோ அடிச்சு போட்ட மாதிரி டயர்டாக இருக்குது தெரியுதா.
திடீர்னு பாடி வேணாலும் நாங்கள் நாங்கள் சோம்பேறின்னு உங்களுக்கே தெரியும். திடுதுப்புன்னு இவ்வளோ வேலை பார்த்த உடனே பாடி பதறிட்டு ஐயோ என்னமோ பண்ணுறீங்களே அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அது அழ ஆரம்பிச்சிட்டு வேற ஒன்றும் இல்லை. நாங்கள் அதனால் போய் அதுக்கு கொஞ்சம் ஒன்றும் இல்லை அமைதியாக தூங்கு அப்படின்னு ரெஸ்ட்டு கொடுக்கணும். அண்ணன் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன விஷயமா தான் இதாகிட்டுன்னு ஃபுல்லாக ஒரு வாரமாக எத்தனை ஆமாம் ஒரு வாரமாக அலைஞ்சிட்டே இருந்த உடனே அப்போ தெரில, அந்த டைமில் ஒன்றும் பெருசாக தெரில. இப்போ வந்து கொஞ்சம் எல்லாம் ஓகே ஆனாலும் பாடி டயர்டாகுது, நமக்கும் ரெஸ்ட் வேணும். அதனால் போய் படுத்து நல்லா பீஸ்ஃபுல்லான ஒரு தூக்கத்தை போட்டுற வேண்டியதான். நாளைக்கு நாளைக்கு எப்படி ஸ்பாட் இருக்கும் அதை முடிஞ்சால் வந்து காட்டுறேண்ணே. பாய் பாய் எல்லாத்துக்குமே ஹாப்பி கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் நல்லபடியாக கொண்டாடுங்க. அடுத்த வருஷம் டிசம்பரில் யாரும் இந்த மாதிரி பேரழிவுகள்லாம் வரக்கூடாது வேண்டிக்கோங்க. நல்லா கேரல்ஸ் போச்சு, அடுத்த வருஷம் கேரல்ஸு கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா தூத்துக்குடியில் அப்புறம் இந்த மாதிரி சம்பவம் நடக்காது. இதெல்லாம் ஒரு அதிசயம், உலக அதிசயத்தில் வேணா எட்டாவது எட்டாவது அதிசயமாக. ஆமாம், தூத்துக்குடியிலே இப்படி ஒரு வெள்ளம் வந்துட்டுனா உலக அழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். சரி மக்களே, ஏன்னா இது வறண்ட பூமி, மழை கூட பெய்யாது, செத்த பையன் மழை. இதுவரை எத்தனையோ ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க, ஒன்றும் வராது. நீங்கள் சரி மக்களே, bye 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 bye, peace out.